வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சம்பந்தமாக ஏபி முருகானந்தம் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு போட்டியிடுறார். பலமான ஒரு போட்டியாக இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு அந்த அளவுக்கு பெருசா இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து தகவல் வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவர்கள் ஓட்டு சேகரிக்கிறதுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பாஜக ஓட்டு கேட்பாங்க, பல விதமா கேட்டு வரக்கூடிய சமயத்தில் ஆத்துப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிறாங்க. அதுல ஒரு சில பேர் வந்து ஒரு துணிக்கடை வச்சு ஒரு லேடி ஒருத்தர் உட்காந்துருக்காங்க, சங்கீதா அப்படின்னு. அவங்க வந்து திராவிடர் விடுதலை கழக அமைப்பு செயலாளர் அவங்க சங்கீதா. அவங்களும் உட்காந்து வச்சு உட்காந்துருக்காங்க. அப்போ நார்மலா கேட்பாங்க, ஏன்னா திராவிட கொள்கைக்கும் இவங்க வந்து பாஜக ஒத்து வராது. இருந்தால் அதையும் மீறி போய் அந்த சங்கீதாட்ட போய் ஓட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி ஓட்டு போடுவோம், பாஜக தாமரைக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு கேட்கக்கூடிய சமயத்தில் அந்த மாலும் இவங்க எந்த அளவுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு உரிமை இருக்கோ அந்த அளவுக்கு யாராக இருக்கட்டுமே, அது திராவிடர் கழகமா இருக்கட்டும், திராவிட விடுதலை கழகமா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக பிரமுகராக யாராக இருந்தாலும் மனசுக்குள்ள அவங்க இருக்கட்டும், பப்ளிக்காவே இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. எங்க சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா அப்புறம் அவங்களும் ரெண்டு வார்த்தை பேசத்தானே செய்வாங்க. இது மனித இயல்பு. அதை புரிஞ்சு கொள்ளாம என்ன பண்ணிருக்காங்க பாஜகவினர், நார்மலா வந்து சில தகாத வார்த்தைகளை பேசியிருக்கிறாங்க. அதாவது அந்த அம்மாட்ட ஓட்டு கேட்கிறாங்க சங்கீதாட்ட, திராவிட விடுதலை கழக பெண்மணி அந்த அம்மா துணிக்கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க ஆத்துப்பாளையம் அந்த இடத்துல, திருப்பூர் மாவட்டத்துல. இந்த மாதிரி தாமரைக்கு ஓட்டு போடுமா அப்படிங்கிற சமயத்துல அப்புறம் அந்த அம்மா கேள்வி கேட்பாங்க இல்லையா, நாங்க வந்து தாமரைக்கு ஓட்டு போடுறதெல்லாம் பெருசு கிடையாது, ஜிஎஸ்டிங்கிற பேர்ல இன்னைக்கு ஏகப்பட்ட தொழில் நசிஞ்சு போச்சு, மற்றபடி பக்கத்துல இருக்கிற அரிசிக்கார கடைங்கெல்லாம் கூட இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல ஜிஎஸ்டி உங்க ஆட்சியில் ஏகப்பட்டது ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவங்க இல்லைம்மா, பெண்களுக்கு நாங்கள் ரொம்ப அதிகமான பாதுகாப்பு தருகின்றோம், அப்படி ஒரு பாதுகாப்பான ஆட்சி எங்க ஆட்சி அப்படின்னு கூட அதிகம் சில வார்த்தைகளாக போட்டுக்கிறாங்க. அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பல விதமான பேச்சுக்கள் வளரக்கூடிய சமயத்துல அப்புறம் அந்த மாதிரி விட்டு போட்டு வந்துட்டாங்க. ஆமா என்னமோ பேசுறாங்க அப்படின்னு போட்டு விட்டு போட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட எதிர்கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் அங்க இருக்கக்கூடிய பல வியாபாரிகளும் கேட்டிருக்கிறாங்க. அரிசி கடைக்காரர் மற்ற மளிகை கடைக்காரர் இருப்பாங்க இல்லையா, வியாபாரம்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்புறம் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு அவங்களுக்குள்ளே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, என்னடா அது நம்ம ஓட்டு கேட்கறதுக்கே மக்கள்கிட்ட ஆதரவு இல்லை, அப்புறம் அவங்க எங்க ஓட்டு போட போறாங்க அப்படிங்கிற கேள்வி அவங்களும் வர இல்லையா. அப்புறம் போயிட்டாங்க. அப்புறம் போயிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஒரு கும்பலா வந்திருக்காங்க. யாரை நோக்கி? சங்கீதாவை நோக்கி வந்திருக்காங்க. நீ எப்படி அந்த மாதிரிலாம் என்கிட்ட கேள்வி கேட்கலாம், நீ யார், என்ன சமாச்சாரம் அப்படின்னு போட்டு பயங்கரமான தகாத வார்த்தைகளால் திட்டி, மற்றபடி வந்து கையில அடிக்கக்கூடிய அளவுக்கு ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. பலவிதமான துன்புறுத்தல் ஆளாக்கப்பட்டு இந்த சங்கீதா வந்து இன்னைக்கு வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. குறிப்பிட்ட அந்த மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சின்னசாமி மேல இருக்கக்கூடிய ரெண்டு மூணு பேர் மேலே இன்னைக்கு சங்கீதா வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அப்புறம் எப்படி அந்த அளவுக்கு அங்க ஏபி முருகானந்தன் ஜெயிப்பார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால தேர்தல் பறக்கும் படை வந்து செக் பண்றதுக்கு நிறுத்துறாங்க. நீ செக் பண்ணி வரியா, ஆச்சா போச்சான்னு அவங்களே மிரட்டி அவங்கள்ட்ட தகாத வார்த்தைகள் பேசி, ஆமா ஐடி கார்டு இருக்கா காமி அப்படின்னு அவங்ககிட்ட யார் யார்கிட்ட ஐடி கார்டை கேட்கறது? உங்களுடைய ஆட்சி வந்து மத்திய அரசுல ஆண்டுகிட்டு இருக்கலாம், எத்தனை நாள் ஆள முடியும்? எழுதி கொடுத்தாச்சா வருஷம் ஃபுல்லா ஆளக்கூடிய அளவுக்கு? அதெல்லாம் முடியாது, மக்கள் விட மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு மாற்றம் வரும். ஆச்சா, அப்புறம் ஐடி கார்டை கேட்டு அப்புறம் அவர்கிட்ட தகாத வார்த்தைகளால பேசி, ஆமா வருஷ கணக்குல உன்னைய வந்து கோர்ட்ல நடக்க வச்சிருவாங்க கூட அதுக்கு அங்கே அங்கேயே திட்டுறாரு ஏபி முருகன். அந்த வீடியோவும் ஒரு வைரலா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோவும் வைரலா போயிட்டு இருக்கு, சங்கீதா சம்பந்தப்பட்ட மிரட்டல் வீடியோ. அவங்க ஒருத்தவங்க கே ஓட்டு போடுங்க அப்படின்னா அப்புறம் அவங்க நம்ம கேட்க சொல்லக்கூடிய சமயத்துல அவங்க பல விதமா கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் ஜாலமா பேசி தப்பிச்சுட்டு போறதை விட்டு போட்டு அவங்ககிட்ட போய் தகாத வார்த்தைகள் திட்டி, மற்றபடி வந்து பெண்களுக்கு நாங்கள் வந்து பாதுகாப்பு தரோம் சொல்லி பொய்யெல்லாம் சொல்லலாமா? பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி அது பாஜக ஆட்சி. ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமையில் பாலியல் பலாத்காரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு அறிக்கை கூட ஒரு பத்து நாளைக்கு முன்னால வந்துச்சு பாருங்க. அதாவது இந்த பத்து வருஷத்துல இரு மடங்காக, அதிலும் குறிப்பாக இந்த அஞ்சு வருஷத்துல பாலியல் வழக்கு இரு மடங்காக பெருகி விட்டான்னு சொல்லி போட்டு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தை இப்படிப்பட்ட பொய்யெல்லாம் சொன்னா அந்த திராவிட விடுதலை கழக அந்த பொண்ணு, பகுத்தறிவான அந்த இயக்கத்தை சேர்ந்த அந்த பொண்ணு ஏத்துக்குவாங்களா? அது பப்ளிக்காவும் கேட்டிருக்காங்க, நாப்கினுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்களாப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் அவங்களை ஆத்திரத்தை ஏற்படுத்தி தகாத வார்த்தைகள் பேசியிருக்காங்க, திட்டிருக்காங்க. இது வந்து அவர் மிகப்பெரிய ஒரு மனசுக்குள்ள சங்கடங்களை ஏற்படுத்தணும்னு பாஜக நிர்வாகிகள் மேல இன்னைக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிக மோசமான ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக எவ்வாறு ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. கேள்விகள் கேட்பாங்க, மக்கள்கிட்ட போய் எடுத்த உடனே கேட்டுற முடியுமா? ஓட்டு கேட்டுற முடியுமா? நீ யார் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க இல்லையா? உனக்கு என்ன உரிமை இருக்கு, நீ என்ன மக்களுக்கு செஞ்ச அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அது வந்து நார்மலான கேள்விதான். அதையெல்லாம் தாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு தான் இருக்கணும். பெண்களுக்கு எங்களுடைய ஆட்சியில் பாதுகாப்பு அதிகமாக இருக்குன்னா அப்புறம் கே டி ராகவனுடைய வீடியோ எந்த ஆட்சியில வந்தது?
அப்புறம் டெய்சி திருச்சி சூர்யாவோட ஆடியோ ஆபாச ஆடியோ கேசட் எந்த ஆட்சியில வந்தது? சசிகலா புஷ்பாவும் அந்த பாலகணபதி யாரோ ஒருத்தர் கையில தடவுறாங்க. இதே இப்போ எடியூரப்பா கூட பாலியல் வன்கொடுமை சம்மந்தப்பட்ட வகையில இன்னைக்கு போலீஸ் சம்மந்தப்பட்ட வகையில வழக்கு போயிட்டு இருக்கு கர்நாடகாவில். நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால யாரோ ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படின்னு சொல்லி போட்டு அவர் மேலே கேஸ் புக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யார் ஆட்சி? பாஜக ஆட்சி தானே. இதெல்லாம் வச்சுதான் வந்து அந்த சங்கீதா கேள்வி கேட்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லிட்டு எங்க தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுன்னு போக வேண்டியதானே. அதை ஓட்டு போட தகாத வார்த்தைகள் அடிக்கிறது உதைக்கிறது குத்துனா அப்புறம் எப்படி ஏபி முருகானந்தம் ஜெயிக்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு பகிரங்கமா தெரியுது. அதையெல்லாம் விட இன்னொரு ஒரு மோ ஒரு கிண்டல்தனமான ஒரு யாருன்னே தெரியாத முட்டாள்தனமான ஒரு செயல் அப்படின்னா இந்த மதுரை தென்காசிக்கு வந்து அமித்ஷா வந்து நேற்று வந்துட்டு போயிருக்கிறார். அதாவது அவரு வரக்கூடிய ஒரு சூழல்னா ரோடு சம்மந்தப்பட்ட தென்காசி காரைக்குடிக்கு வந்து ரோடு ஷோ பண்ணலாம் அப்படிங்கிறது அது ரத்து செய்யப்பட்டாச்சு. ஏன்னா வந்து ரெண்டு பேரும் மேலே இன்னைக்கு ஜான் பாண்டியன் மேல வந்து ஆல்ரெடி வந்து குற்ற வழக்கு இருந்து அவர் சிறைச்சாலை வெளியே ரிலீஸ் ஆனவர். அங்கே காரைக்குடி சம்பந்தப்பட்ட சிவகங்கை சம்பந்தப்பட்ட வகையில தேவநாதன் யாதவ் மேல வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட புகார்கள் கம்ப்ளைண்ட் போயிட்டு இருக்கு. இந்த மயிலாப்பூர் இந்து இது பெர்மனன்ட் ஃபண்ட் சம்பந்தப்பட்ட வகையில் ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி அவர் மோசடி செய்து விட்டார், அந்த காசெல்லாம் கொண்டு போய் சிவகங்கையில் அரிசிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆமா, அதன் அடிப்படையில் வந்து பார்த்தார் அமித்ஷா, நம்ம ஏன்டா பொம்பு, நம்மளுக்கு மேலே ஆல்ரெடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அப்படி இருக்க சமயத்தை நம்ம இதுக்கு ஆதரவா போனோம்னா இருக்கிற பத்து பேர் ஓட்டு போட மாட்டாங்க. கூட என்ன பண்ணிட்டார், ரோடு ஷோ ரத்துன்னு சொல்லி போட்டு மதுரைக்கு வந்து அங்கே சாமியை கும்பிட்டு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு வந்து பாஜகவினர் வந்து போஸ்டர் அடிப்பாங்க, அது எல்லா கட்சியிலையும் உண்டு. போஸ்டரை பார்த்தா அமித்ஷா இல்லை, இயக்குனர் சந்தான பாரதி இருக்கார். பாருங்க, அமித்ஷாவுக்கும் சந்தான பாரதிக்கும் வித்தியாசம் தெரியாம இன்னைக்கு வந்து மதுரை பாஜகவினர், தென்காசி பாஜகவினர், குறிப்பா தமிழக பாஜக, ஏன் தமிழக பாஜக அண்ணாமலை சொல்லலாம் இல்லையா, என்னப்பா அது சந்தான பாரதி, இயக்குனர் சந்தான பாரதி, அவர் நடிகர், அவர் அவரு போஸ்டர் வச்சிருக்கிறீங்க. அமித்ஷா போஸ்டர் போஸ்டர்ல அவர் படத்தை போடாம, அமித்ஷா படத்தை போடாம இயக்குனர் சந்தான பாரதி, நடிகர் சந்தான பாரதியுடைய படத்தை போட்டிருக்கீங்களா அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? சொல்லலையே. மதுரை ஃபுல்லா தெ தென்காசி ஃபுல்லா சந்தான பாரதி போஸ்டர் அடிச்சு ஒட்டி பார்த்தா மக்கள்லாம் கேலியும் கிண்டலும் பண்ணிக்கிட்டு போகக்கூடிய சூழல். கட்சியில் இருக்கிறாங்க, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவருடைய முகம் கூட தெரியாமல் இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில் இருக்காங்க அப்படின்னா உண்மையில அது பாஜக அவனுடைய ஒரு கட்சியாக தான் இருக்க முடியும். மிக கேவலமான ஒரு சூழல். ஒரு தலைவருடைய முகத்தை கூட தெரியல அப்படின்னா எப்படி?
எம்ஜிஆர் தான் அந்த கருப்பு கண்ணாடி வெள்ளை தொப்பி, மோடினா அந்த தாடி கேஹ அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. அமித்ஷா வந்து அதுக்கு பேச்சுக்குள்ள இல்லை, வருவாரு போவாரு அப்படியே போயிடுவார். ஆனா மெயின் சுவிட்சு அவரை எல்லாம் தீக்கிட்டு இருக்கிறவர். அவர் முகம் தெரியாம சந்தான பாரதியோட முகத்தை போட்டு போஸ்டர் அடிச்சா மக்கள் எப்படி வருவாங்க? இல்ல, இப்படிப்பட்ட ஆளுக்கெல்லாம் வந்து எப்படிடா நம்ம ஆட்சியை கையில கொடுக்குறது அப்படின்னு இன்னைக்கு மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்களா இல்லையா? யோசிக்கணும். ஒரு தலைவருடைய ப முகமே தெரியாம போட்டா தெரியாம ஒரு போஸ்டர் அடிச்சாங்கன்னா அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சியா இருக்கும்? மக்களாகி நம்ம தான் முடிவு பண்ணணும். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பான கட்சி பா பாஜ பாஜக கட்சி ஒரு பெண்ணையே போட்டு ஆத்துப்பாளையத்துல அடிச்சிருக்கிறாங்க, கொடுமைப்படுத்திருக்காங்க, சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க கேள்வி கேட்டதுனால. இங்க மதுரை தென்காசியில வந்து அந்த கட்சியினுடைய தலைவருடைய அமித்ஷாவுடைய முகம் தெரியாம ஏதோ அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முகத்தை போட்டு விட்டுருக்காங்க. பார்த்தா சந்தான பாரதி அமித்ஷா முகம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும், வித்தியாசம் தெரியல. இந்த மாதிரி வித்தியாசம் தெரியாத ஆளுக்கெல்லாம் வந்து நாளைக்கு ஆட்சி வந்துச்சு அப்படின்னா தமிழகம் குறிப்பா இந்தியா எப்படி இருக்கும்? நம்ம தான் முடிவு பண்ணணும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.